சார் எப்பவுமே சார் நம்ம வந்து ஒரு கடைங்களுக்கு வந்து நம்ம சேல்ஸு போகணுன்னா எங்கிட்ட பொருளை விற்கணுன்ற கான்செப்ட்லாம் நம்ம போகவே கூடாது. சம்பளம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐயாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் கூடிருச்சு.
ஆமாம், கடைசி டர்ன் ஓவரில் நான் ரெண்டு கோடி ரூபா வரைக்குமே நம்ம வந்து ஏஜென்சியில் டர்ன் ஓவர் பண்ணியிருக்கேன்.
அதாவது மந்த்லி.
மந்த்லி.
சரி, okay, super.
Quality, rate, service தான் எதிர்பார்ப்பாங்க.
சரி, ஓகே.
நான் போனோன்னே அவங்கள்ட்ட வந்து எப்படியோ நான் என் பேச்சு திறமையால் உங்கள்கிட்ட எப்படியோ நான் வந்து ஒரு போனோன்னா உங்கள் தலையில எல்லாம் கட்டி நான் சேல்ஸ் பண்ணிடணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடாதுங்க.
அந்த எண்ணம் இருக்கு.
Driver, salesman, company staff, sales ரெப்ரசன்டேட்டிவ்ங்க, Sales officer கேட்டரில் நான் வந்து ஜாயின் பண்ணேன்.
Okay okay.
ஒரு நாலஞ்சு கம்பெனிக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டரும் அதில் பண்ணியிருக்கிறேன்.
பண்ணியிருக்கீங்க.
அதனால் மசாலாவில் எனக்கு ரொம்ப
இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும்.
இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்திங்க. ஆமாம்,
அது ஒரு மா அது ஒரு அதை வந்து ஒரு பிராண்ட் ஆக்கணும் அப்படி உங்களோட ஏமா இருந்திருக்கு.
பிராண்ட் ஆக்கணுன்றது இதுங்க. வணக்கம் மக்களே, நம்ம இந்த குஷி சில்லி சிக்கன் மசாலா எப்படி ரெடி பண்ணுறன்றதை அதுக்கான இன்க்ரீடிங் வந்து நாங்கள் காட்டுறோம். இருபத்தேழு பொருள் கொண்டு நாங்கள் சில்லி சிக்கன் மசாலா ரெடி பண்ணுறோம். ஏலக்காய் மிக்ஸ் பண்ணுறோம். இது கல்பாசி, கல்பாசி மிக்ஸ் பண்ணுறோம். ஜாபத்ரி, இது வந்து திட மராட்டி மொக்குங்க. சாதா மராட்டி மொக்கு இருக்குது, இது வந்து திட திட மராட்டி மொக்கு. மிளகு, மிளகு ஆட் பண்ணுறோம். ஜாதிக்காய் ஆட் பண்ணுறோம். சுருள் பட்டை ஆட் பண்ணுறோம். பிரியாணி இலை, பிரியாணி இலை சேர்த்துறோம். கசகசா, ஒரிஜினல் கசகசா போடுறோம். அன்னாச்சி பூ ஆட் பண்ணுறோம், அன்னாச்சி பூ ஆட் பண்ணுறோம். கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க, வெந்தயத்தலை, வெந்தயத்தலை சேர்த்துறோம். ரோஜா பூ ஆட் பண்ணுறோம், ரோஜா இதழ், மஞ்சள் சேர்த்துறோம். நம்ம குண்டூர் மிளகாத்தூள், மிளகாய் வாங்கி அரைச்சி மிளகாத்தூளை சேர்த்துறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறோம். சர்க்கரை ஆட் பண்ணுறோம், நாட்டு சர்க்கரை லைட்டாக ஆட் பண்ணுவோம். சிறுங்கடுகு ஆட் பண்ணுறோம். இது குற்றாலம் லவங்கம்னு சொல்லுவாங்க, நல்லா ஒரிஜினல் குற்றால லவங்கம், மருத்துவ குணம் கொண்டது. பட்டை, ரெகுலர் பட்டை ஆட் பண்ணுறோம். சோம்பு ஆட் பண்ணுறோம். நம்ம சில்லி சிக்கன் மசாலாவில் உப்பு சேர்க்க தேவையில்ல, நாங்களே உப்பு போட்டுறோம். இதுதான் எங்களோட ப்ரெசர்வேட்டிவ்ஸ். இதுதான் எங்கள் மசாலா வந்து லைஃப் கொடுக்கறது இதுதான். நல்லா உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்ல, நாங்கள் ஆல்ரெடி உப்பு சேர்த்திடுறோம். நெடக்கல்ல ஆட் பண்ணுறோம், ஜீரகம் ஆட் பண்ணுறோம், ட்ரை பூண்டு ஆட் பண்ணுறோம், நாட்டு மல்லி ஆட் பண்ணுறோம், சுக்கு ஆட் பண்ணுறோம், கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம், கருவேப்பிலை சேர்த்துவோம். ஸோ இதே மாதிரி தான் இருபத்தி ஏழு இன்க்ரீடிங் யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து சில்லி சிக்கன் மசாலா ரெடி பண்ணுறோம். நாங்கள் காட்டின பொருள் எல்லாங்க இந்த மாதிரி ரோஸ்டேடில் போட்டு வறுத்துட்டு அதை கொண்டு வந்து நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சு அப்புறம் தான் நம்ம அரைப்போம்.
Welcome back Imran Business Info. இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ எல்லாரும் எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா, ஒரு பிராண்ட்ல நீங்க ஒரு ஏஜென்சி எடுத்து பண்றதுக்காக தான் வந்திருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு பிராண்ட்ல நீங்க வந்து ஒரு ஏஜென்சி எடுத்து பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியணும். அந்த பிராண்டை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சாதான் ஸோ நீங்க வந்து அதில் வந்து ஒரு சக்ஸஸ் பண்ண முடியுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்க லெவல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு சின்ன லெவல்ல இருந்து தான் அடிமட்டத்துல இருந்தா இன்னைக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்திருக்காங்க. ஸோ நீங்க எல்லாரும் எப்படி ஏஜென்சி எடுத்துட்டு அடுத்த லெவலுக்கு போகணும்னு நீங்க எப்படி துடிச்சிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து சின்ன லெவல்ல இருந்து இன்னைக்கு பெரிய லெவலுக்கு உயர்ந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு சார் நிறைய விஷயம் பேச போறாங்க. அதாவது மார்க்கெட்டிங் என்ன பிரச்சனைகள் இருக்கு, ஸோ ஒரு பொருளை வந்து டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து எப்படி நம்ம மார்க்கெட் பண்றது, அது என்னென்ன பிரச்சனைகள் நம்ம சவால்கள் நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும், நிறைய விஷயம் வந்து பொருளை பேச போறோம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பிசினஸை தாண்டி, தொழிலை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துல ஒரு பிசினஸ்ல ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் ஐடியா நிறைய கிடைக்க போகுதுங்க மார்க்கெட்டிங்ல. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இந்த பிராண்ட்ல நீங்க வந்து ஒரு ஏஜென்சி, ஒரு டீலர், டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சார் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கால் பண்ணி பேசிக்கலாம்.
குஷின்றது ஒரு பிராண்டு.
ம்
அந்த பிராண்டில் நாற்பத்தி எட்டு வகையான ப்ராடக்ட் இருக்குது.
என்னென்ன சார் இருக்கு?
அதில் வந்து நம்ம chilli chicken sixty five masala மெயினுங்க, சால்ட்டு, அது மாதிரி வந்து நிறைய ப்ராடக்ட், ஸ்பைசஸ்ஸு, இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குதுங்க.
ம் சரி, ஓகே ஓகே சரிங்க சார்.
நூற்றி ஐம்பத்தேழு எஸ்கே இப்போ வந்து நம்ம கையில் வச்சுருக்குறோங்க.
ஓகே ஓகே சரிங்க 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 சார். சரி, இப்போ என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு ஒன் மணி பார்த்துடலாமா?
பார்த்தலாம் sir.
Okay sir. Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க. புதுசாக வந்திருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நம்ம குஷி பிராண்டில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்கிறதுன்றதை நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் டீலர் நாங்கள் வந்து அவருக்கு அவங்களுக்கு வந்து என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்றத ப்ராடக்ட் வைஸாக நம்ம பார்த்துடலாம். நம்மக்கிட்ட கல்லுப்பு இருக்குது. One K G free flow one K G free flow தூளுப்பு இருக்குது. அதிலே ஹாஃப் கேஜி ஃப்ரீ ஃப்ளோ தூளுப்பு இருக்குது. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, கறி masala, chicken masala, mutton masala, chilli chicken masala, பெருங்காயத்தூள், அரிசி மாவு, நாட்டு சர்க்கரை, மீன் குழம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மீன் வறுவல். ஸ்பைசஸ் இதில் எடுத்துட்டிங்கனாக்கா மிளகு சீடு, வெந்தயம், ஜீரகம், கடுகு, சோம்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது நம்மகிட்ட. கார்ன்ஃப்ளவர் மாவு இது அனைத்துமே வந்து ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அளவுக்கு நம்மகிட்ட வந்து வேரியண்ட் வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ப்ராடக்ட் பர் பர்சன் நம்ம கையில் வச்சுருக்கிறோம். நாற்பத்தெட்டு ப்ராடக்ட்டு நூற்றி ஐம்பத்தேழு எஸ்கேஓ வச்சுட்ருக்கோம். இனி வரும் காலங்களில் நாங்கள் ஒரு ஆயிரம் எஸ்கே வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் லான்ச் பண்ண போகிறோம். இது எல்லாருமே நல்லபடியாக எடுத்து ஒரு நல்ல மார்ஜினை வச்சு நல்ல நல்ல வகையில் சர்வீஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியாகவும் நல்லா வந்து ஒரு பிராண்டோட நம்ம வந்து மக்களுக்கு வந்து நம்ம சர்வீஸ் பண்ணலாம்.
ஆ சார், இப்போ நம்ம வந்திருக்க இடம் எந்த இடம், என்ன ப்ராசஸ் சார் போயிட்டு இருக்கு?
சார், இது குஷி கம்பெனியோட டிப்போங்க.
ஓகே.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே இந்த மாதிரி ஒரு டிப்போ ஒன்று ஓப்பன் பண்ணி இந்த ப்ராசஸில் தான் நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறோம்.
ம் அப்படியா?
ஆமாம், இந்த ஒரு டிஸ்ட்ரிக் இவ்வளோ வியாபாரம் இவ்வளோ டர்ன் ஓவருன்றதை நாங்கள் வந்து வச்சுருக்குறோம்.
ஓகே,
அதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பேஸ் இருந்தால் தான் எங்கிட்ட எங்கிட்ட ப்ராடக்ட் நிறைய இருக்குது.
சரிங்க சார். அதாவது இப்போ வந்து பிஸ்னஸ் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எடுத்து ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி டிப்போ கண்டிப்பாக தேவைப்படும்.
கண்டிப்பாங்க.
சார், இப்போ வந்து இப்போ சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க சின்ன லெவலில் ஒரு சில்லி சிக்கன் ஷாப் வைக்கணும்னா அவங்க எவ்வளோ சார் செலவாகும்? எவ்வளோ கடை செலவு, இந்த மாதிரி ரூட் ஓரத்தில் போடுறவங்க?
ஒன்றும் இல்லைங்க, அதான் அவங்க என்ன எந்த அளவுக்கு சிக்கன் மா ஓட்டுறாங்களோ அதுக்கு கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து பர்ச்சேஸ் அஞ்சு கிலோவோ பத்து கிலோவோ அவங்க வந்து வாங்கிக்க வேண்டியது தான்.
சரி, ஓகே. சரிங்க.
நம்மளது வந்து சில்லி சிக்கன் மசாலா பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, சால்ட்டு முதல் கொண்டு நாங்களே போடுறோம்.
ஆமாம்.
சால்ட்டு கூட ஆட் பண்ண தேவையில்ல.
அப்படியா?
நம்மளது வந்து கிலோ வந்து அஞ்சு கிலோவுக்கு வந்து நம்மளது ஒரு முக்கால் கிலோ போட்டால் போதுங்க. அஞ்சு கிலோ சில்லிக்கு அஞ்சு கிலோ சிக்கனுக்கு, அதாவது ஒரு கிலோவுக்கு வந்து நூற்றி பத்து கிராமு இல்லை நூறு கிராமு.
ம் ம்
கொஞ்சம் சுருக்குன்னு இருக்குன்னாக்கா நம்ம கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம். இல்லை நூறு கிலோமே போதுமான அளவாக இருக்கும்.
சரிங்க சார். சரி, ஓகே.
இன்னும் டேஸ்ட்டு கிடைக்கணும், இன்னும் சுருக்குன்னு இருக்கணும், காரம் ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு இன்னொரு பத்து கிராம் சேர்த்தி போட போட்டுக்கலாம்.
சரிங்க சார்.
ஸோ இவ்வளோ இருந்தால் போதுங்க.
ம்
அப்போ மற்ற சில்லி சிக்கன் மசாலாவுக்கும் நமக்கு மற்ற மற்ற கம்பெனி சில்லி பவுடருக்கும் நம்மளதும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் இருபத்தி ஏழு பொருள் கொண்டு நம்ம சில்லி சிக்கன் இது ரெடி பண்ணுறோங்க.
ஓகே.
ஏன்னாக்க இன்னைக்கு ஒரு சாயந்தரம் ஆனால் இன்றைக்கி வந்து நூறு கிராமோ கால் கிலோ கால் கிலோவோ ரெகுலராக சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அது ஒரு தின்பண்டமாக மாறிடுச்சுங்க. இந்த ஒரு பத்து டிஸ்ட்ரிக்கு இந்த பெல்ட்டில் பத்து டிஸ்ட்ரிக் அளவில் வந்து இது ஒரு வந்து டெய்லியும் ஒரு தின்பண்டமாக மாறிடுச்சுங்க.
ஆமாம் ஆமாம். ம் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே அங்கே கூட்டம் வருது.
ஆமாம், ஏன்னா அது நான்வெஜ்ஜுங்க.
சரி சரி.
சிக்கனுன்றது வந்து எளிதாக, பிராய்லருன்றது வந்து எளிதாக கிடைக்குதுங்க. இது நம்ம வந்து மசாலா வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். மல்டி பர்பஸ் தாங்க.
சரிங்க சார்.
சிக்கனு, மட்டனு, மீன், காலிஃப்ளவர், காளான் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாங்க. இது நாங்கள் எந்த நான்வெஜ் ஐட்டமும் நாங்கள் உள்ளே ஆட் பண்ணுறது கிடையாது. பியூர் பியூர் வந்து மசாலா பொருட்கள் பொருட்கள் தாங்க.
எல்லா இடங்கள்லையும் இப்போ சில்லி சிக்கன் போட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க இடத்துல மசாலா வாங்கி பண்ணிட்டு இருப்பாங்க. உங்க மசாலா வாங்கி அவங்க பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு யூனிக்கான விஷயம் சொல்லுங்களேன். இது ஒரு ரீசன் அப்படின்னா டேஸ்ட்டை தவிர வேற என்ன சொல்லுவீங்க?
இல்லை சார், எல்லாம் ரேட்டு ரீசனாக இருக்கும். நம்மளது வந்து மெயினாக குவாலிட்டி சுத்தபத்தமாக செய்வோம்.
ம் ம்
நாளைக்கு வந்து அவங்க கஸ்டமர் வந்து அவங்ககிட்ட வாங்கிட்டு போய் சாப்பிட்டாக்க எந்த வேலையிலும் வந்து மாழ்வாங்க.
தேடி வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ல ஒரு பத்து ஹோட்டல் இருக்கு, ரெண்டு ஹோட்டல் மக்கள் தேடி போவாங்க. என்ன காரணம்னா அங்கே சுவை, அந்த டேஸ்ட்டுக்காகவே போவாங்க.
கண்டிப்பாக சுவை, சர்வீஸு.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுவை கிடைக்கும் கண்டிப்பாக அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக
சரிங்க சார். அப்போ வந்து இந்த மாதிரி கடை வைக்க போறவங்க, வச்சிருக்கவங்க வீட்டு தேவை கேட்டாலும் அனுப்பிடுவீங்க.
அனுப்பிடலாங்க.
அதுக்கு எப்படி sir minimum order, maximum order எவ்வளோ சார்?
ஒரு கிலோ போட்டாலுமே அனுப்பிச்சிருங்க.
ம் அப்படியா?
ஆனால் ரேட்டு வேரியேஷன் ஆகணும். ஒரு கிலோ வாங்குறவங்களுக்கு ஒரு ரேட்டும், பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ரேட்டும் தான் போட முடியுங்க.
ம் சரி.
ஏன்னா நாங்கள் வந்து ஏன்னா அதுக்கு உண்டான ப்ராசஸ் இருக்குங்க. ஏன்னா நம்ம வியாபாரிகளுக்கும் கொடுத்துட்டு வீட்டுக்கு கஸ்டமருக்கும் நம்ம அந்த ரேட் கொடுக்க முடியாதுங்க.
சரி, ஓகே சார்.
அது வந்து
இப்போ சில்லி சிக்கன் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அஞ்சு மணிலேருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் பண்ணுறாங்க.
ம்
அப்போ இந்த நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார் சம்பாதிக்கலாம் அப்ராக்சிமேட்டாக?
என்ன சார், எல்லா செலவும் போக ஒரு ஆயிரரூவா, ஆயிரம் டு ரெண்டாயிரம் வரைக்கும் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாலு மணி நேரத்தில் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும்.
நாலு மணி நேரத்தில் சம்பாதிக்கலாம்.
சரிங்க சார். சரி சார், இப்போ சில்லி சிக்கன் போட்டாங்க, சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாமா?
கண்டிப்பாங்க.
ஓகே சார். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குஷி சில்லி சிக்கன் மசாலால வந்து பார்த்தீங்கன்னா தயாரான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்க்குறது சார். பொன் முருவலாக இருக்குது. இந்த நேரம் எப்படி சார் வருது?
அதாங்க நேச்சுரலாக வந்து நம்ம வந்து போடுற இன்க்ரீடிங் தாங்க.
சரி, ஓகே.
எந்த நம்ம எந்த கலருமோ எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமோ எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம்.
சரிங்க sir.
Pure and full full and full நேச்சுரலாக இருக்கும்.
நேச்சுரலாக இருக்கும்.
நேச்சுரலாக இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்துடலாமா
தாராளமாக பாருங்கள்.
சார்? குஷி மசாலாவில் சில்லி சிக்கன் சாப்பிட்டோன்னே குஷி ஆயிடுச்சு சார். குழந்தைங்க கூட சாப்பிடாம இருக்கே, அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது, காரமும் கம்மியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாங்க.
சரி
உடம்புக்கு காலையில் எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க.
இருக்காது. மக்களே, சில்லி சிக்கன் அருமையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து கடை வைக்கணும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மசாலா வாங்கி இன்னும் கடை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சார் கனெக்ட் பண்ணலாம் சார். இப்போ அந்த மாதிரி கடை வைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செட்டப்லேயே கொடுத்துருவீங்களா?
இல்லை சார், இதெல்லாம் வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறோம்.
ம்
இதெல்லாம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும்.
சரி, ஓகே.
வேல்யூ பேஸ் பண்ணி தான் கொடுப்போம்.
ம்
இது வந்து க- வந்து கம்பல்சரி பண்ண முடியாது.
சரி, ஓகே,
இந்த இது மசாலா வந்து அவங்க இது செட்டப் பண்ணிக்கணுங்க.
பண்ணிக்கலாம். சரி சார், ஆரம்பிச்சிடலாமா?
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க இந்த வீடியோவை. அதாவது எப்படி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லாருமே உங்களை மாதிரி ஒரு அடிமட்டத்துல இருந்து வந்திருக்காங்க, சரிங்களா? வர போறாங்க இவ்வளோ சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ஸ்பீச் கண்டிப்பாக மக்களுக்கு வந்து பிஸ்னஸை தாண்டி நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். அப்படி இருக்கும்போது உங்க பேரு எங்க இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
கண்டிப்பாக. வணக்கம். என் பேர் திருநாவுக்கரசு, குஷி ஃபுட் ப்ராடக்டோட மேனேஜிங் டைரக்டர். நம்ம சேலம் வந்துங்க. சேலத்தில் மணியனூர்ன்ற ஏரியாவில் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் வந்துட்டு வச்சுருக்கோம்
வச்சிருக்கீங்க. சரிங்க சார். இப்போ வந்து இந்த பிஸ்னஸ் குள்ள நீங்க எப்படி வந்தீங்க, எப்படி இந்த ஆரம்பிக்கிறதுக்கு எது உங்களுக்கு தூண்டுதலாக இருந்துச்சு? இன்னைக்கு வந்து சேலம் மாவட்டம் ஃபுல்லா, சேலம் மாவட்டம் தாண்டி நிறைய இடங்களுக்கு நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மசாலாவை, குஷி மசாலாவை. இது எப்படி சாத்தியமாச்சு? இது எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா?
சார். ஃபஸ்ட்டு வந்துங்க நம்ம கம்பெனி வந்து ஒரு பத்து டிஸ்ட்ரிக்ட் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, ஓகே.
இது நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது நான் வந்து அடிப்படையாக வந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் படித்து முடித்த காலத்தில் நான் வந்து ஸ்கூல் போனது வந்து ஒரு அஞ்சாவது வரைக்கும் தாங்க போனேன்.
சரிங்க சார். சரி, ஓகே.
அஞ்சாவதுக்கு அப்புறமேட்டு எனக்கு வந்து படிப்பு மேலே ஒரு ஒரு இது இல்லாதனால தொழில் மேலே ஆர்வம் கொஞ்சம் வந்தது எனக்கு குடும்ப சூழ்நிலை.
சரி, ஓகே.
அதுக்கோசரம் நம்ம என்ன பண்ணுறோம், தொழிலை யோசிக்கும் போது எனக்கு அப்போ வந்து டிரைவிங் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க.
பிடிச்ச விஷயம். ஓகே.
டிரைவர் டிரைவிங் வந்து நான் ரொம்ப நேசித்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மைண்ட் செட்டில் சார் ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு டிரைவராக தான் வந்து என் வாழ்க்கையை வந்து தொழிலும் நான் தொழிலுக்குன்னு போகும்போது டிரைவராக தொழிலுக்கு போனேன்.
ம் ம்
ஸோ இந்த தொழில் டிரைவராக போயிட்டு இருக்கும் போது எனக்கு இந்த எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டில் வந்து ஒரு ஏஜென்சியில் வந்து நான் வந்து டிரைவராக வேலைக்கு போனேங்க. அன்றைக்கி மூணாயிரரூவா சம்பளம்.
சரி சார்.
அன்றைக்கி மூணாயிரம் சம்பளம்னாவே எனக்கு பெரிய விஷயங்க.
கண்டிப்பாக. எப்போ, என்ன இயர் சார்?
கரெக்டாக ரெண்டாயிரத்தி சார் இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடிங்க. ரெண்டாயிரத்தி அந்த ரேஞ்சில் சார்.
ஒன்று ரெண்டு சரி, ஓகே.
அந்த ரேஞ்சில் எனக்கு கரெக்டாக இயர் எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
கரெக்டாக ஒரு இருபத்தி மூணு வருஷங்க என்னோடய பயணம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஸ்டார்ட் ஆகுது. சரி, ஓகே.
ஒரு ஏஜென்சிக்குன்னா ஏஜென்சியில் நான் வந்து டிரைவராக போகிறேங்க.
ம்.
அப்போ வந்து எனக்கு மூணாயிரம் சேலரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து டெய்லியும் அன்னன்னைக்கு எனக்கு பொழப்பு போனால் தான் எனக்கு வந்து அன்னைக்கு எங்களோட சாப்பாட்டுக்கு வழிங்க.
சரிங்க சார்.
அன்னைக்கு அப்புறம் திடீர்னு என்ன பண்ணிட்டு இருந்தாருங்க, ஒரு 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 ரெண்டு மூணு மாதம் நாங்கள் போயிட்டு இருக்கிற மட்டும் அந்த ஆர்டர் சேல்ஸ்மேன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
சேல்ஸ் எடுத்தால் தான் நான் வந்து அடுத்த நாள் போய் வண்டி ஓட்டிகிட்டு போய் கண்டைக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுப்பேன்.
ஓகே.
அவர் அவர் ஒர்க் பண்ணால் தான் எனக்கு அடுத்த நாள் வேலை அப்படின்ற சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு.
சரிங்க சார். ம்.
அவர் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவர் லீவ் போட்டார்.
ம்.
அவர் லீவ் போட்டதுனால எனக்கு வந்து லீவ் விடு அவர் லீவ் போட்டதுனால அடுத்த நாள் எனக்கு லீவ் விழுவுற மாதிரி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக சார்.
அப்புறம் ஓனர் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வேலை இல்லைப்பா, நான் லீவ் போட்டுக்கங்க, நான் சேல்ஸ்மேன் வரல அப்படின்னா அப்படி.
ம். சரி, ஓகே.
ஆனால் எனக்கு லீவ் கொடுத்தா எனக்கு வந்து எனக்கு பிரச்சனைனா எனக்கு வருமானம் கட்டாச்சுன்னா எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஃபேமிலி சுச்சுவேஷன் இந்த மாதிரின்னு.
ம். சரிங்க சார்.
அப்போனா நீ சேல்ஸுக்கு தான்ப்பா போகணும் அப்படின்னா அப்படி. சேல்ஸை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, டிரைவிங்னா ரொம்ப நேசிச்சு பண்ணுவேன்.
சரிங்க.
சரி பரவாயில்லைங்க, லீவு லீவ் வேணால் நான் சேல்ஸுக்கு போகிறேன்றது அன்றைக்கி போகிறேன்.
சரி, ஓகே சார்.
லைனுக்கு போனோன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் ரெகுலராக எடுக்கிறவரோட நான் வந்து ஒரு மூணு மடங்கு அதிகமானபடி எந்த ஒரு ஒர்க்கு பண்ணாலும் கொஞ்சம் இன்வால்மெண்ட்டாக இறங்கி பண்ணணுன்றது என்னோட இதுங்க.
சரி, ஓகே.
அப்போ பண்ணும்போது அன்றைக்கி ரிசல்ட்டு வேறு மாதிரி ஆச்சு. அவர் வந்து அன்றைக்கி ரேஞ்சில் ஒரு முப்பது பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாருன்னா நான் அன்றைக்கி ரேஞ்சில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் எடுத்துட்டேங்க.
சரிங்க.
அப்போ ஓனருக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்லையே நல்ல ரிசல்ட் காட்டியிருக்கே, டிரைவரை ஒரு டிரைவிங் தான் தெரியும்னு நினச்சேன், நீ சேல்ஸும் நல்லா பண்ணுற, அப்போ நீ சேல்ஸும் போய்க்கோ, ஃபஸ்ட்டு நாள் சேல்ஸுக்கு போ, அடுத்த நாள் வந்து சப்ளைக்கு போ, டிரைவிங் பண்ணிட்டு போய் சப்ளைக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
ம். ம். சரிங்க சார்.
அப்போ வந்து ஒரு ஐநூறுரூவா எனக்கு இன்க்ரிமெண்ட் சேர்த்து போட்டார்.
ம்.
எனக்கு ஒரு சந்தோஷம்.
சரிங்க.
அப்படியே போயிட்டு இருக்கும்போது சார் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவரால் வந்து ஏஜென்சி ரன் பண்ண முடியல. ஏன்னா அவர் மளிகை கடையும் வச்சுருக்காரு, மளிகை கடையும் ஒரு அஞ்சு மளிகை கடை வச்சுருக்காரு.
சரிங்க சார்.
மேற்கொண்டு இந்த ஏஜென்சி ரன் பண்ண முடியல அவரால்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து இல்லைங்க என்னால் வந்து ஏஜென்சி ரன் பண்ண முடியல, நீங்கள் வேறு இடம் பார்த்துக்கன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
நான் அவர்கிட்டே சொல்கிறேன், நான் உங்கள் உங்கள்கிட்ட தான் ரெண்டு வருஷமாக இருக்கிறேன், நீங்களே ஏதோ இடம் இருந்தால் எனக்கு நல்ல இடமா பார்த்து சொல்லுங்கள், நான் உங்கள் கடையில் எனக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு கேட்குறேன்.
சரி. ம்.
அவர் இல்லைங்க சரி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, நான் அவர்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு கம்பெனியில் நான் கம்பெனி ஸ்டாஃபாக போகிறேன். அதாவது சே driver, salesman, company staff, sales ரெப்ரசன்டேட்டிவ்ங்க, Sales officer கேட்டரில் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன்.
Okay okay. ஜாயின் பண்ணுறீங்க.
அப்போ எனக்கு சேல சம்பளம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐயாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் கூடிருச்சு.
ஆமாம்,
சரிங்க சார்.
ரெண்டாயிரம் கூடிருச்சுங்க. அப்புறம் அந்த இதில் அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணேன்.
சரி.
நல்லா எனக்கு ஓனர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணார். நானும் அவருக்கு வந்து நேரங்காலம் பார்க்காத வந்து அவங்க சொல்கிற வேலையை ப்ராப்பராக செஞ்சு கொடுப்பேன்.
சரிங்க சார்.
அப்போ போயிட்டே இருக்கால ஒரு அப்புறம் எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சிங்க.
ம்.
மேரேஜ் ஆனதுனால என்னால் வெளியூர் அங்கேயும் போகிறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருந்ததுனால, சிரமம் இல்லைங்க, சரி ஃபேமிலி விட்டுட்டு போகணுமே அப்படின்றதுனால நானே ஏஜென்சி மாதிரி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்றது ஒரு பிளானிங் இருந்ததுங்க.
ம். சரி, ஓகே.
அன்றைக்கி சிறு சேமிப்பு மாதிரி சீட்டு இதெல்லாம் போட்டுங்க ஒரு அறுபதாயிரரூபா கையில் வச்சுருந்தேன்.
சரிங்க சார்.
ஒரு அஞ்சு வருஷத்தில் என்னோடய சேவிங்ஸ் வந்து ஒரு அறுபது அறுபதாயிரம் கையில் காசு இருக்குங்க.
ம்.
மாதிரி ஓனர்கிட்ட போய் நான் சொல்கிறேன், அந்த மாதிரிங்க நாங்கள் வந்து ஏஜென்சி மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குங்க. ஏன்னா எனக்கு இதில் தானே அனுபவம்.
சரி. ம்.
ஏஜென்சியெல்லாம் ஏஜென்சியில் ஒர்க் பண்ணுறதுல ஸ்டை ஸ்டைலெல்லாம் பார்த்துருக்கேன். அஞ்சு வருஷம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நமக்கு டிரைவிங் தெரியும் அப்படின்றதுனால நான் வந்து ஏஜென்சி பண்ணலான்ற முடிவுக்கு வந்தாச்சுங்க.
ம். சரிங்க.
சேலத்தில் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அறுபதாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட்டில். அப்போ ஒன்ட்ட என்ன, இப்போ எனக்கு பேங்க் வர செலவெல்லாம் இப்போ கிடையாது. அப்போ எங்கள் ஓனர் கேட்குறாரு, என்ன வண்டியெலாம் ஏதாவது இருக்கானா? இல்லை வண்டியெலாம் எதுவும் இல்லைங்கண்ணா, எடுக்கணும் அப்படின்னு. சரி, என் பேர்லேயே நான் வண்டி எடுத்து கொடுக்குறேன், நீ வந்து என்னோடய பொருளை தவிர்த்து என் என்கிட்ட இருக்கிற பொருளை நீ வேறு எதுவும் எடுக்கக்கூடாது, என்னோடய பொருளை தவிர்த்து நீ எதை வேணாலும் எடுத்து பண்ணு. ஒரு ஜென்டில்மெண்ட் அக்ரிமெண்ட்டை வந்து அவர் சொல்கிற விஷயம், நான் வண்டி எடுத்து தரேன், டியூ நீ ப்ராப்பராக கட்டிக்கோ, கட்டி முடிச்சோட்டி நான் அப்புறம் உன் பேருக்கு நான் மாற்றி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவர் பேரில் எனக்கு வந்து கடனில் வண்டி எடுத்து கொடுத்தாருங்க.
ம். சரி, ஓகே.
அன்றைக்கி ரேஞ்சில் வந்து ஒரு டாடா ஏஸ் வந்த புதுசுங்க.
சரி, ஓகே.
அன்றைக்கி ரேஞ்சில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டு லட்ச ரூபா இருக்குங்க வண்டி.
ம்.
ரெண்டு லட்ச ரூபா எடுத்து கொடுக்குறாரு. நான் வந்து ப்ராப்பராக அவர் சொன்ன மாதிரி அது பிரகாரம் நடந்து ப்ராப்பராக வண்டி டியூ கட்டி என் பேருக்கு வண்டி மாற்றிக்கிட்டேங்க.
சரிங்க சார்.
மாற்றி என்னோடய ஏஜென்சியில் வந்து நான் அறுபதாயிரம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பதினெட்டு வருஷமாக ஏஜென்சி பண்ணுங்க.
சரி.
நிறைய கம்பெனி வரும், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கம்பெனி பக்கமாக நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து பண்ணியிருக்கிறோம்.
ம்.
க கடைசி டர்ன் ஓவரில் நான் ரெண்டு கோடி ரூபா வரைக்குமே நம்ம வந்து ஏஜென்சியில் டர்ன் ஓவர் பண்ணியிருக்கேன் மந்த்லி.
அதாவது மந்த்லி. சரி, ஓகே. சூப்பர். ம்.
அப்போ வந்து திருப்பதி ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருந்தோங்க.
அப்படியா?
நம்ம ஒரு ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த பேர் வேறங்க. அப்புறம் அது நாளடைவில் ஒரு ரெண்டு மூணு நேமை சேஞ்ச் பண்ணி க கடைசி திருப்பதி ட்ரேடர்ஸ்னு வச்சதுனால எங்களுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லா இருந்தது.
ம். ம்.
ஒரு பதினெட்டு வருஷமாக நான் ஏஜென்சி பண்ணிக்கிட்டு இருந்தேங்க.
சரிங்க. Okay sir. சரி.
அதில் நல்ல வருமானங்க, ஆண்டவன் புண்ணியத்தில் வந்து நல்லாவே பண்ணிகிட்டு இருந்தோம்.
இந்த ஃபீல்டுக்கு எப்படி சார் வந்தீங்க?
அதாங்க இப்போ எனக்கு மசாலாவும் எனக்கு வந்துங்க, நான் ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ண உடனே மசாலாவும் என் கூடயே வந்து அப்போ இருந்தே அதை எடுத்து வியாபாரம் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருந்ததுங்க.
சரிங்க சார்.
ஒரு நாலஞ்சு கம்பெனிக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டரும் அதில் பண்ணியிருக்கிறேன்.
பண்ணியிருக்கீங்க.
அதனால் மசாலாவெல்லாம் எனக்கு ரொம்ப
இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும், அது ஒரு மா அது ஒரு அதை வந்து ஒரு பிராண்ட் ஆக்கணும் அப்படி உங்களோட ஏமா இருந்திருக்கு.
இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்திங்க. ஆமாம், பிராண்ட் ஆக்கணுன்றது இதுங்க. கண்டிப்பாக
சார், இப்போ நீங்கள் நிறைய நிறைய கம்பெனிஸ் நீங்கள் ஏஜென்சி எடுத்திருக்கீங்க, மார்க்கெட்டிங் மேனேஜராக இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கடைகளுக்கு போவீங்களா சார்? அங்கே எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க? அது ஏன்னா என்ன ரீசன் நான் ஏன் கேட்கறேன்னா, நிறைய மக்கள் உங்ககிட்ட ஏஜென்சி எடுக்க போறாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க உங்க லெவலுக்கு வரணும் அப்படின்னா உங்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் சொல்ல போகிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு அனுபவமாக இருக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
கண்டிப்பாங்க சார். எப்பவுமே சார் நம்ம வந்து ஒரு கடைங்களுக்கு வந்து நம்ம சேல்ஸு போனோன்னா எங்கிட்ட பொருளை விற்கணுன்ற கான்செப்ட்லாம் நம்ம போகவே கூடாதுங்க.
ஓகே,
நம்மக்கிட்ட இருக்கிற பொருளோட விஷயத்தை நம்ம அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்க வந்து சார் குவாலிட்டி, ரேட்டு, சர்வீஸ் தான் எதிர்பார்ப்பாங்க.
சரி, ஓகே.
நான் போனோன்னே அவங்ககிட்ட வந்து எப்படியோ நான் என் பேச்சு திறமையால் உங்கள்கிட்ட எப்படியோ நான் வந்து ஒரு போனோன்னா உங்கள் தலையில எல்லாம் கட்டி நான் சேல்ஸ் பண்ணிடணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடாதுங்க.
அந்த எண்ணம் இருக்கு. ஓகே.
ஏன்னா இது வந்து இன்னைக்கு ஆரம்பித்து ஒரு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ முடிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம லைஃப் லாங் வந்து நம்ம அதை அதில் வந்து நம்ம பயணம் பண்ண போகிறோம்.
ம்,
அப்போ இதை வந்து எப்படி பண்ணணும், செய்கிற தொழில் வந்து நியாயமாக இருக்கணுங்க.
கண்டிப்பா.
பொருள் நல்லா தரமான குவாலிட்டியாக இருக்கணும். எந்த பாதிப்பு ஏதாவது இருக்கா, நம்ம பண்ணுறது நல்ல விஷயமா இருக்கா, இதில் ஏதாவது தப்பு ஏதாவது இருக்கா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு உணர்ந்துட்டோமா நம்ம இன்னும் கொஞ்சம் போல்டாக பேச பேசலாங்க. விஷயத்தை மார்க்கெட்டிங் பண்ணால் போதுங்க. நம்ம க மார்க்கெட்டிங் கரெக்டாக பண்ணிட்டோமாக்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சேல்ஸ் வந்துடும்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் நிறைய கடைகள் போய் கொடுத்துருப்பீங்களா நீங்கள் ஏஜென்சி எடுத்தப்ப?
ஆமாங்க.
அப்போ அவங்க எந்த மாதிரி உங்களுக்கு ரியாக்ட் பண்ணாங்க சார்?
இல்லை, ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா யாரும் ஏற்றுக்கலைங்க.
ஓகே
ஏன்னா ஆல்ரெடி அவங்க எங்களுக்கு முன்னாடி எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, ரொம்ப வருஷமாக எல்லாம் ஒரு ஒரு இடத்துல வர செலவு பண்ணியிருப்பாங்க.
ஓகே
ஏன்னா மளிகை கடைன்னு எடுத்தாங்க கிட்டத்தட்ட மூணு தலைமுறை ரெண்டாவது தலைமுறை அந்த மாதிரி தான் சார் வந்து மளிகை கடை வந்து ரன் பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா ஆள் அவங்களாம் இப்போ ரொம்ப வருஷமாக ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம்
எடுத்தோன்னா நம்மகிட்ட வாங்க மாட்டாங்க. ஆனால் தேவை இருந்தாலுமே நீங்கள் ரெகுலராக வாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற பொருள் நாளைக்கு வந்து விற்காத போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நீங்கள் கொடுத்த பொருள் கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுறது, அது குவாலிட்டி ஏதாவது இதாச்சுன்னா என்ன பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம்
அதை நம்ம ரெகுலராக போக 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 தான் அதை வந்து நம்ம சரி பண்ண முடியுங்க.
சரி.
அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை நம்பிக்கையை நம்ம ஏற்படுத்திட்டோம் அப்படின்னாக்க, இவங்க இவர்கிட்ட பொருள் வாங்கினா நாம் வந்து எந்த வகையிலையும் லாஸ் ஆக மாட்டோம் அப்படின்றத நம்ம வந்து அந்த வியாபாரிக்கு, அந்த மளிகை கடைக்காரருக்கு நம்ம புரிய வச்சிட்டோம் போதுங்க.
ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து அவங்களுக்கு பிடிக்கணும், நம்ம கேரக்டர் பிடிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்க சார். சார், இப்போ இந்த மாதிரி இப்போ உங்கள்கிட்ட வந்து ஏஜென்சி எடுக்க போகிறவங்களுக்கு ஸோ நீங்கள் எதுவும் சப்போர்ட் பண்ணீங்களா? Marketing support?
Sir marketing சப்போர்ட்னா சார் கண்டிப்பாக பண்ணலாங்க. ஆனால் அவங்க என்ன வேல்யூக்கு எடுக்கிறான்றது இருக்குது சார்.
அப்படியா?
இங்கேருந்து நம்ம சேலத்தில் இருக்கேன், ஒரு ஐம்பது கிலோமீட்ரு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு டிஸ்டன்ஸில் நூறு கிலோமீட்டர்னாவே ரொம்ப ஜாஸ்தி தான் சார். அவங்க என்ன இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம சர்வீஸ்லாம் கொடுக்க முடியாது சார். பத்தாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போம், டிஸ்ட்ரிபியூஷன் கொடுப்போம்.
சரி.
ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் கொடுப்போங்க.
ம்
ஸோ மினிமம் இவ்வளோ இவ்வளோக்கு எடுத்தால் தான் நம்ம வந்து நம்ம கம்பெனி ஸ்டாஃப் போய் ஒர்க் பண்ணி அவருக்கு சேலரி கொடுத்து அந்த மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்ம சரி பண்ணி கொண்டு வர முடியுங்க. அவர் எடுத்தோன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு எனக்கு மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணி கொடுங்க, நீங்கள் வந்து ஆர்டர் எடுத்து கொடுங்கனாக்கா முடியாது கண்டிப்பாக
முடியாது. அப்போ எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி உங்கள் சப்போர்ட் வேணும் அப்படின்னா?
சார். அதான் சார், இப்போ வந்து அவர் வந்து மாதம் ஒரு பத்து லட்ச ரூபா டர்ன் ஓவர் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட பொருள் இருக்குது.
அந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டார், அப்படி அந்த அளவுக்கு இருக்கார் அப்படின்னாக்கா நாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சப்போர்ட் பண்ணலாங்க.
சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
நாங்கள் இத்தனை லட்சம் கட்டுங்கன்னா நாங்கள் வந்து வற்புறுத்துறது இல்லைங்க.
சரி.
மாதம் ஒரு பத்து லட்ச ரூபா டர்ன் ஓவர் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருந்ததுனாக்கா நம்ம டெபாசிட்லாம் இது வாங்குறதில்ல.
ம்.
அவர் பொருள் பணம் கட்டினாருன்னா நம்ம பொருள் அமுச்சு விட்ருவோம்.
சரி சார், இப்போ வந்து அந்த மாதிரி பணம் கட்டி பொருள் எடுக்கிறவங்களுக்கு உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆயிருவீங்க உங்கள் பிஸ்னஸ்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. ஆனாங்க இன்னைக்கு எடுத்துட்டு அடுத்த மாதத்துல நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
ஓகே.
குறைஞ்சது இந்த ஃபீல்டில் வந்து குறைஞ்சது குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷமாவது விடாமுயற்சி நம்ம பண்ணனா மட்டும்தான் சார் பண்ண முடியும். அஞ்சு வருஷம் கடந்தால் மட்டும்தான் இது லாபம் நஷ்டம் என்னன்றது நமக்கு தெரியுங்க.
அதாவது பார்த்தா விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆன டைம்ல இந்த வார்த்தையை நீங்கள் சொல்றீங்க.
கண்டிப்பாக
சரி, ஓகே சார். சரி சார், இப்போ வந்து இந்த குஷி அப்படிங்கிற பிராண்டை நீங்கள் உருவாக்குறதுக்கு எது முக்கியமான ரீசனாக காரணம் சார்?
சார். நான் வந்துங்க அப்போ எனக்கு வியாபாரம் பண்ணுன்ற ஆர்வம் ஜாஸ்திங்க.
ஓகே.
என்கிட்ட பணம்லாம் அப்போ இருந்ததுங்க. தேவை பிஸ்னஸ் தேவையான அமௌண்ட்டெல்லாம் கையில் இருந்தது. நான் நிறைய வியாபாரம் பண்ணுன்றதுல எனக்கு கொஞ்சம் ஆசை இருந்ததுங்க. யாருமே எனக்கு வந்து ஏரியா, ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷனாகவே ஒரு ஏரியா லிமிட்டேஷன் தான், அந்த ஏரியாவுக்கு மேலே போகக்கூடாது, அதுதான் ரூலுங்க. அதுதான் நம்மளை, ஏன்னா நம்மள மாதிரி அவர் ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவர் ஒரு ஏரியாவில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பார்.
சரி, ஓகே.
நம்ம ஏரியாவில் அவர் வரக்கூடாது, அவர் ஏரியாவுக்கு நம்ம போகக்கூடாதுன்றது தான் ரூலுங்க. அப்போ நான் அடுத்த ஏரியாவுக்கு ஏஜென்சி கேட்கும்போது ஆல்ரெடி பிராண்ட் அங்கே அவர் கொடுத்துருப்பாரு. நான் பண்ணிட்டு இருக்கிற பிராண்டை அவர் பண்ணிகிட்டு இருப்பார். அவர் அவர் கட் பண்ணிவிட்டு எனக்கும் கொடுக்கவும் மாட்டாங்க.
கண்டிப்பா.
நானும் வேறு ஏரியா இப்போ வியாபாரத்தை அதிகப்படுத்தவும் எனக்கு இது பண்ணலைங்க. அப்போ பிராண்டு போட்டால் மட்டும்தான் வந்து இது சாத்தியம் அப்படின்றதுனா எனக்கு ஒன்லி சார் எம்ப்ளாய்மெண்ட் நான் அதிகமாக பண்ணணுன்றது. அப்போ நான் ஏஜென்சி பண்ணும்போது சார் அதிகபட்சமாக என்கிட்ட ஒரு பதினெட்டு பேர் ஒர்க் பண்ணாங்க.
அப்படியா?
அதிகபட்சமாக பதினெட்டு பேர் தாங்க. எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து நம்ம பிராண்டு ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு ஆயிரம் பேர்த்துக்காவது வந்து எம்ப்ளாய்மெண்ட் நம்ம கொடுக்கணும் மினிமம். நல்லபடியாக பண்ணால் மேக்ஸிமம் எவ்வளோ நாள் எடுத்துகிட்டு போகலாங்க. மினிமம் ஒரு ஆயிரம் பேர்த்துக்காவது நான் ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுன்ற நோக்கத்தில் தான் சார் முதல் மெயினாக நம்ம ஆரம்பித்தது.
சரிங்க சார். சார், நீங்கள் சொன்னீங்க பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மார்க்கெட்டிங் சப்போர்ட் கிடைக்கும்னு சொன்னீங்க. உங்களோட மார்க்கெட்டிங் சப்போர்ட் அப்படி இருக்கும்போது பத்து லட்ச ரூபாய்க்கு நான் டர்ன் ஓவர் பண்ணுறேன்னு சொல்ல மந்த்லி எனக்கு எவ்வளோ சார் நம்ம இன்கம் நிற்கும்?
ம் ம்
மா மாதம் எவ்வளோ வருமானம் வரும்?
சார் மினிமம் எட்டு டு பத்து பர்சன்ட்டுங்க.
ஓகே.
எட்டு டு பத்து பர்சன்ட் வருங்க. அதில் தொழில் தொழில் ரகசியம்லாம் இருக்குது சார். அது வந்து நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் வரும். அப்போல்லாம் வந்து இது பண்ணுவோம். அது நிறைய நம்ம பண்ணலாம் சார். அதெல்லாம் வந்து நம்ம எடுக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். அது தொழில் ரகசியங்க.
சரிங்க சார்.
எந்த வகையிலையும் லாஸ் ஆக மாட்டாங்க. அதுக்கு நம்ம வந்து உத்தரவாதம் கொடுக்கோம். ஆனால் உழைப்பு, உண்மை, நேர்மை கண்டிப்பாக இருக்கணுங்க.
சரி, ஓகே.
அந்த இல்லை தான் நாங்கள் இப்போ நான் இப்போ பொருளை எடுத்துட்டேன், எனக்கு வந்து எடுத்தோன்னு மார்ஜின் வேணும், கண்டிப்பாக வராதுங்க. அவரும் கடை கடையை ஏறி இறங்கி நேரங்காலம் பார்க்காத ஒரு ஒர்க் பண்ணி உழைப்பு கொடுத்து பண்ணால் மட்டும்தான் சாத்தியங்க.
சரி, ஓகே. உங்களோட யூனிக்கான ப்ராடக்ட் என்கிட்ட அதிகமாக எதாவது மூவிங் அது அப்படின்னு எதை சொல்வீங்க?
சில்லி சிக்கன் மசாலா வந்துங்க ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும் நம்மளுது.
ஓகே.
இதில் வந்து எந்த கலருமே எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது.
ம். கெமிக்கல் எதுவுமே கிடையாது, நேச்சுரல்.
நேச்சுரலாக இருக்கும். நேச்சுரலாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சில்லி சிக்கன் சிக்கன் வந்து ஆல்ரெடி சூடுங்க.
ஓகே.
நம்ம மேற்கொண்டு நம்ம கலரோ அஜினமோ இது கலரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கெமிக்கலோ ஆட் பண்ணி சாப்பிடும்போது மேற்கொண்டு நம்ம உடம்புக்கு இன்னும் கெடுதல் தான் உண்டாக்கும்.
சரிங்க சார்.
அப்போ இந்த மசாலா வகைகள் வந்து நாங்கள் ஒரு இருபத்தி ஏழு வகையான மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம அதை வந்து ரெடி பண்ணுறோம்.
சரி, ஓகே.
அதை ரெடி பண்ணி பண்ணும்போது அதை வந்து ஈக்குவல் பண்ணிக்குதுங்க. சில்லி சிக்கனுன்றது வந்து இன்றைக்கி வந்து ஒரு தின்பண்டமாக ஆயிடுச்சுங்க.
ஆ.
சாயந்தர டைமில்.
ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தா சில்லி சிக்கன் கடையில் அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக ஒரு ஈவினிங் ஆனால் ஒரு ஒரு ஆசை பொருளாக இது மாறிடுச்சுங்க. சில்லி சிக்கனுன்றது வந்து முன்னெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது ஈஸியாக எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க.
கிடைக்க ஆரம்பிச்சு ரேட்டு கம்மியாக இருக்குது.
ரேட்டும் கம்மி. சிக்கன் நல்லது தாங்க. சிக்கன் வந்து புரோட்டீன் நிறையா இருக்குது. அது வந்து சில்லி சிக்கனாக சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வந்து நல்ல ஒரு ஆசை பண்டமாக மாறி உழவு நல்ல தின்பண்டமாக மாறிடுச்சு.
மிளகாத்தூள்ல இருந்து மஞ்சத்தூள்ல இருந்து எல்லாமே வச்சிருக்கீங்க. எனக்கு மஞ்சத்தூள் மட்டும் போதும், மிளகாத்தூள் மட்டும் போதும், இல்லை சில்லி சில்லி சிக்கன் மட்டும் போதும் ஒருத்தன் கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
தாராளமாக கொடுப்போம் சார்.
அது மட்டும் நான் ஏஜென்சி எடுத்துக்கிறேன் அப்படின்னா
ஏன் கொடுக்கலாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த டர்ன் ஓவர் தான் நடக்குங்க. ஏன்னா ஒரு கடைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாக்க சில்லி சிக்கன் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண குவாலிட்டி நல்லா இருக்குது, பொருள் நல்லா தரமாக இருக்குது, இவரை நம்பி வாங்கலான்னு சில்லி சிக்கன் ஒரு கிலோ வாங்குவாங்க. அண்ட் மஞ்சத்தூள் இருக்குதுங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, கறி மசாலா இருக்குது, சாம்பார் பொடி இருக்குது, என்கிட்ட இந்த ஸ்பைசஸ் ஐட்டமும் இருக்குது, கடுகு ஜீரகம் இந்த இந்த ஐட்டம்லாம் எப்படி இந்த ஸ்பைசஸ்லாம் நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம்னாக்கா நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம பல்காக வாங்குறோங்க.
ஸ்பைசஸ் எல்லாமே இருக்கு.
ஜீரகம் எடுத்தால் ஒரு இருபது மூட்டை முப்பது மூட்டை அந்த மாதிரி வாங்குவோம். மசாலாவுக்கு போக மீதி நம்ம வந்து பேக்கிங் போட்டுக்கிறோம். நம்ம குவாலிட்டியான பொருளை தான் சார் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
பர்ச்சேஸ் பண்ணேன். சரிங்க சார். சார், இப்போ சில்லி சிக்கன் கடை வந்து ஒருத்தவங்க வைக்கணும் அப்படின்னா உங்க மசாலா வாங்கி, இப்போ நிறைய பேர் சில்லி சிக்கன் கடை பண்ணிட்டு இருப்பாங்க, வச்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்து இன்னும் பண்ற ஐடியா வச்சிருப்பாங்க. அப்படி பண்றாங்க அப்படின்னா எவ்வளோ சார் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும் இந்த மாதிரி ம மசாலா
சார் சிப்பத்துக்கு முப்பது கிலோங்க. ஒரு சிப்பம் எடுத்துட்டா அதிகபட்சம் சார் ஒரு ஐயாயிரத்துக்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க.
பண்ண போகிறாங்க?
இல்லை எனக்கு ஒரு அஞ்சு கிலோ மட்டும் கொடுங்கன்னா நாங்கள் கொடுப்போம்.
கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க, ஹோல்சேல் ரேட்டை வாங்கிக்கலாம்.
சரி, அவங்களும் ஹோல்சேல் ரேட் தான். அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் கொடுக்குறீங்க, கடைக்காரங்களும் கொடுப்பீங்க, சிக்கன் கடை வச்சிருக்கவங்களும் சில்லி சிக்கன் மட்டும் அனுப்பிச்சு விடுவீங்க, எல்லாத்துக்குமே கேட்பீங்க.
ஆமாம். ம். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
Okay sir.
ஆனால் பர்ச்சேஸை பொறுத்து நமக்கு ரேட் வந்து மாறுங்க. இப்போ பேக்காக வாங்கினா ஒரு ஹோல்சேல் ரேட்டு கொடுக்கலாங்க.
ஓகே. ம்.
இல்லைங்க எனக்கு பத்து கிலோ வேணும்னா அதுக்கு உண்டான ரேட்டு. இப்போ ஒரு கிலோ போதுனாலும் வீட்டு கஸ்டமர் கேட்டாலும் கொடுப்பேங்க. ஆனால் வந்து அதுக்கு உண்டான ரேட்டு தாங்க வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
சரிங்க சார். சார், இப்போ ஒருத்தவங்க வந்து இப்போ உங்க குஷி அப்படிங்கிற அந்த பிராண்டில் மசாலாவில் ஒருத்தவங்க டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சி இருக்காங்க, என்ன சார் பண்ணலாம்?
சார் அவங்க மெயினாக வந்து சார் ஜிஎஸ்டி எடுத்துருக்கணும் சார். ஏன்னா நம்ம பில் இல்லாத எதுவுமே நம்ம வந்து பண்ணுறது இல்லைங்க. பில் போட்டு தான் வாங்குவோம், பில் போட்டு தான் நம்ம விற்போம்.
சரி, ஓகே.
அப்படிங்கும்போது ஒரு ஜிஎஸ்டி இருந்தது அப்படின்னாக்கா மெயின் வந்து ஜிஎஸ்டி வேணும். இடம் குறைஞ்சது குறைஞ்சது ஒரு ஆயிரம் சதுரடியாவது வந்து குடோன் வசதி வேணுங்க.
வேணும்.
கொஞ்சமாக இருந்தாலும் நாளடைவில் இன்க்ரி இன்க்ரிமெண்ட் போக ஐநூறு சதுரடியில் நல்லா ஸ்டார்ட் பண்ணும்போது நானூறு சதுரடியில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். நாளடைவில் வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம ஸ்பேஸும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டோம்.
சரி.
ஏன்னா ஸ்பேஸ் அதிகமாக இருந்தால் தான் நாலு பொருள் வாங்கி வச்சு விற்று அதில் வந்து ஒரு லாபம் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். ஏன்னா டிமாண்டு பொருள் நிறைய வருங்க. நம்ம ஒரு பொருளை வந்து நூறு நூறு ஐட்டம் வச்சுருப்போம்.
டிமாண்ட் டைமில் நம்ம என்ன பண்ணலாங்க, ஒரு இரநூறு முந்நூறு நம்ம ஸ்டாக் வைக்கலாம். குவான்டிட்டி சொல்கிறோங்க.
சரி சரிங்க சார். ஓகே
குவான்டிட்டி வந்து ஸ்டாக் வைக்கும் போது அந்த டைமில் நம்ம வியாபாரம் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணலாங்க. நல்லா டிமாண்டு, அந்த டிமாண்டு முடிகிற வரைக்கும் நம்மகிட்ட பொருள் ஸ்டாக் வச்சு வியாபாரம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you.
நமக்கு டைம் முடிஞ்சிருச்சு, இந்த வீடியோ முடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குஷி மசாலா அப்படிங்கிற பிராண்டை நீங்கள் வந்து ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் நினச்சிங்கன்னா, ஏஜென்சி இருக்குன்னு நினச்சிங்கன்னா, மறக்காம சார் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காம கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை இந்த சில்லி சிக்கனும் இப்போ ஸ்பெசிஃபிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் கடை வைக்க போகிறீங்க, இல்லை ஆல்ரெடி சிக்கன் பண்ணிட்டு இருக்கீங்க, சில்லி சிக்கன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் மசாலா தனிப்பட்ட மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற வேறு ஏதாவது டீட்டெயில் சந்தேகங்கள் தான் மறக்காம சாரை கனெக்ட் பண்ணலாம். இப்போ மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணுறாங்க, அது எப்படிங்கிறது சாரை கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக தெரிஞ்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன பதிவு சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.